என்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்கு அர்ப்பணிப்பதென்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு அல்ல. அர்ப்பணத்திற்கு அவருடைய, அதாவது இறைவனுடைய மேலதிகமான ஆசீர்வாதங்களும் எங்களுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அர்ப்பணம் உண்மையுடன் தொடர்புபட்டது. அவருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை நீண்ட காலமாக அத்திவாரமாக உள்ளதோ அதை பொறுத்துத்தான் அவர் பிறருடைய நன்மையை கருதுவார். பிறருடைய நன்மையின் ஒரு முழுமையான வடிவம்தான் அர்ப்பணம். இதனைத்தான் பிரம்ம பாபா மிக சுலபமாக அவருடைய வாழ்க்கையில் மேற்கொண்டார். அவர் சிவ்பாபா அவருடைய சரீரத்தினுள் வரும் முன்னமே உள்ளும் புறமும் சுத்தமாகவும் நேர்மையாகவும் அவர் வாழ்க்கை செலவிடப்பட்டது. அதனால்தான் பாபா அவருனுள் பிரவேசித்தவுடன் முழுமையான அர்ப்பணத்திற்கு அவர் இயல்பான முறையில் ஒத்துழைப்பு கொடுத்தார். இயல்பானது என்று சொல்ல முடியாது, அதனை மாபெரும் பாக்கியமாக கருதினார். ஏனென்று கேட்டால், சடப்பொருள் சார்ந்த பெறுபேறுகளை விட விழுமியம் சார்ந்த பெறுபேறுகள் அதிமகத்துவம் வாய்ந்தது. உண்மை சடப்பொருட்கள் கொடுக்க முடியாத அளவு கடந்த பெறுபேறுகளை அந்த உண்மை கொடுக்கும் கொடுத்தது. அதனால்தான் பிரம்மபாபா அப்படியான ஒரு தியாகத்தை மேற்கொண்டார். உண்மை என்பது வார்த்தைகளில் சொல்லுவது மட்டுமல்ல, அது நேர்மையாக கொள்ளப்படும். ஆனால் உயிர் நாடியாக மற்றவர்களின் நலன் என்பது உண்மையின் ஆழத்திலிருந்து வர வேண்டியது. அதனால்தான் அதனுடைய பெறுபேறு அவரை உறுதிப்படுத்தியது. இப்போ நாங்களும் உண்மை நேர்மை என்று பெரும்பான்மையான இடங்களில் சொன்னாலும் கூட சில இடங்களில் சில தேவைகள், சில தீர்மானங்கள் என்று வரும்போது சில சடப்பொருளை சார்ந்து அந்த தீர்மானம் அமைந்துவிடும். அதனால்தான் இந்த உண்மையில் தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் நேர்மையாக சிலதை நாங்கள் வெளிப்படுத்தி விடுவோம்.
இதில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அந்த பெறுபேறு முழுமையான அர்ப்பணம் எனக்கு ஏதாவது தடுமாற்றத்தை தருதாக இருந்தால், அதாவது பிரம்மபாபா மேற்கொண்ட முழுமையான துறவரம் மாதிரி என்னுடைய வாழ்க்கை அமையவில்லை என்று சொன்னால், என்னுடைய உண்மையின் ஆழத்தில் நான் புரிந்து கொள்ள வேண்டிய மாற்ற வேண்டிய விடயம் உண்டு என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையின் முழு உருவந்தான் லட்சுமி நாராயணன். அதுதான் முற்றுமுழுதான தெய்வீகம். அது எதிர்காலத்தை குறிப்பது மட்டுமல்ல, நிகழ்காலத்தின் அந்த பெறுபேறின் அடையாளம்தான் அந்த லட்சுமி நாராயணன். அதாவது இந்த வாழ்க்கையிலேயே அளவு கடந்த கலப்படமற்ற தெய்வீகத்தை அனுபவம் செய்வது. இந்த பெறுபேறு எனக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்றால் என்னுடைய சமர்ப்பணத்தை நான் சிந்திக்க வேண்டும். சமர்ப்பணம் தடுமாற்றம் வருது என்று சொன்னால் என்னுடைய உண்மைத்தன்மை சரி செய்யப்பட வேண்டும். அப்பொழுது என்னுடைய பெறுபேறு தெளிவாக புலப்படும். ஓம் சாந்தி.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।